அதாவது 10ஆம் பாவம் 11ஆம் பாவத்துல அவருடைய சஞ்சாரத்தை அவர் மேற்கொண்டுட்டே இருக்கார். அதனால உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு, உச்ச பலம் பெறாரு. 10ல குரு இருப்பது ஒரு சில விஷயத்திற்கு தொழில் ரீதியாக சில தடைகளை கொடுக்கலாம். அப்போ 2ஆம் பாவம் ரொம்ப அருமையான இடம். அந்த இடத்துல தன லாபம், தன பிரயச்சங்களை தரக்கூடியது. 12ஆம் அதிபதி அங்க போறதுனால அவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்கு அப்படின்னா நிச்சயமா குழந்தை பிறக்கும். ஏன்னா கேந்திர யோகம், மாகேந்திர யோகம் இருந்தா தான் அது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும். அதனாலதான் மாகேந்திர பொருத்தம் இருக்கா, குழந்தை பிறக்குமா அப்படின்னு ஜாதகத்தை கேட்பாங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்காதவங்க, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிடிக்காதவங்களுடன் கொஞ்சம் வேலைகளை அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கு. அதுலயும் கவனமா இருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அந்த குறிப்பிட்ட ஒரு மாதத்தை தவிர மற்ற மாதங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் 2025லேருந்து டிசம்பர் மாதம் 2025 வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். kanni ராசியாகிய உங்களுக்கு அடுத்த 6 மாதம் எப்படி இருக்குங்கிறத நல்லா கவனிப்போம். அதற்கு முன்னாடி முதல்ல தொழில், வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம், முன்னேற்றம் எப்படி இருக்குங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 11ஆம் பாவத்தில், அதாவது அந்த 11ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரொம்ப ஒரு அருமையான ஒரு பிளானட்டரி பொசிஷன்ல இருக்கார். சந்திரன் பொதுவாகவே சீக்கிரமாக சுற்றி வருவார். இந்த மாதிரியும் அவருடைய பிளானட்டரி பொசிஷன் ரொம்ப திருப்திகரமாக இருக்கிறது. அதே போல உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான், அவரை கவனிச்சிங்க அப்படின்னா ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் மாதம் 17 வரைக்கும், அதாவது 10ஆம் பாவம் 11ஆம் பாவத்தில் அவருடைய சஞ்சாரத்தை அவர் மேற்கொண்டுட்டே இருக்கார். அதனால உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு, உச்ச பலம் பெறாரு. 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், அந்த இடத்துல வந்திருக்கார். அதனால அந்த ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக உங்களுக்கு அமையுதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளும் ஏற்பட போகுது. நீங்க தொழில் துவங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காலத்துல அந்த சமயத்துல நீங்க தொழில் துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மேலும் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க, கணக்கு சம்பந்தமான வேலை செய்கிறவங்க, எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட் சம்பந்தப்பட்டது, நிலம் வாங்குறது விற்கிறது, வீடு கட்டுமானம், மேன் பவர், ஸ்கிராப் பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நன்னா இருக்கு. குறிப்பாக இந்த சமயத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம், ஜூன்லேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எந்த சமயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் அதனுடைய 15 தேதி வரை, ஆகஸ்ட் கடைசியிலேருந்து செப்டம்பர் 15 தேதி வரை உங்களுடைய 12ஆம் பாவத்துல வலிமையாக சூரிய பகவான் வராரு. அவர் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அந்த சமயம் அந்த 15 தேதி, அதாவது ஆகஸ்ட் 31லேருந்து செப்டம்பர் மாதம் 15 தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 12ஆம் பாவம் வலிமையாகிறதுனால பொருளாதார ரீதியான கொஞ்சம் மந்த நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அந்த சமயத்துல. அடுத்ததாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அடுத்தது குடும்பம் சம்பந்தப்பட்டது, சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது, தாய் தந்தையர் சம்பந்தப்பட்டது எல்லாம் கவனிச்சோம் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் சஞ்சாரத்தை மேற்கொள்றாரு. அப்போ ரெண்டாம் பாவம் ரொம்ப அருமையான இடம். அந்த இடத்துல தன லாபம், தன பிரயச்சங்களை தரக்கூடியது. 12ஆம் அதிபதி அங்க போறதுனால புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொத்துக்கள் வாங்க ஒரு யோகம் வருதுங்க. முக்கியமாக உங்களுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தராரு. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு வாகனம் வாங்கணும் அல்லது ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், உங்களை நீங்க அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த அக்டோபர் மாசத்தை நீங்க பயன்படுத்துவது நல்லது. கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல குழந்தை பாக்கியம், அவங்களுடைய குழந்தை வளர்ப்பு, அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்லா கவனிப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருப்பவர் வந்து சனி பகவான். அவர் வந்து 6ஆம் பாவத்துல இருக்காரு. அதனால கொஞ்சம் திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு, ஏன்னா 7ஆம் அதிபதி குரு பகவான், அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்காரு. 10ல குரு இருப்பது ஒரு சில விஷயத்திற்கு தொழில் ரீதியான சில தடைகளை கொடுக்கலாம். ஆனா 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது கேந்திர யோகம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்கு அப்படின்னா நிச்சயமா குழந்தை பிறக்கும். ஏன்னா கேந்திர யோகம், மாகேந்திர யோகம் இருந்தா தான் அது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும். அதனாலதான் மாகேந்திர பொருத்தம் இருக்கா, குழந்தை பிறக்குமா அப்படின்னு ஜாதகத்தை கேட்பாங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது.
அதனால இந்த கேந்திர யோகம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையை கொடுக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால திருமணத்துல கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துறோம். ஏற்கனவே திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு, உங்க வாழ்க்கை துணையை விட்டு வெளியூர் வெளிநாடுகள் சென்று வருவதற்கான ஒரு யோகத்தை உருவாக்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக கடன், உங்களுடைய வழக்குகள் எதுல கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அதெல்லாம் கவனிச்சோம் அப்படின்னா முக்கியமாக 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. 6ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறார். அதனால கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஏற்கனவே கடன் இருந்ததுன்னா அந்த கடன் கொஞ்சம் நீளுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடனை அடைச்சி முடிச்சுட்டு அடுத்த கடன், புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய சஞ்சாரத்தில் இருப்பதனால வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக சில விஷயங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இருக்கு. அல்லது வெளிநாடு தனியார் வங்கிகள்ல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் முன் எச்சரிக்கையுடன் இருப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு அவசியம். ஓவராலா கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானாகட்டும் ராகு பகவானாகட்டும், 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். அதனால ஓரளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள், உடல் உழைப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் இருக்கு. உங்களுடைய வேலை நேரம் கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடிக்காதவங்க, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிடிக்காதவங்களுடன் கொஞ்சம் வேலைகளை அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கு. அதுலயும் கவனமா இருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அந்த குறிப்பிட்ட ஒரு மாதத்தை தவிர மற்ற மாதங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதம், அந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் 15 தேதி இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி அவருடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கிறது. உங்களுக்கு ஒரு கூடுதல் வலிமையாகவும் இதை கடக்கக்கூடிய நல்ல பக்குவத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. முக்கியமாக இந்த சமயத்துல நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ தினத்துல வில்வத்தினால சிவபெருமானுக்கு திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரி ஜென்ம பாபசம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம் இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லி அவருக்கு வந்து இந்த வில்வத்தினால அர்ச்சனை பண்ணி வாருங்க. நல்ல யோக பலன் கிடைக்கும். சிவாய நமக.